தூக்கம் வருதா சாமி? தூக்கம் வருதா? தலைவாணியில் தலை வச்சு படுத்துக்குன்னு நீ வாழை பிடிச்சிருந்தா அப்புறம் பாரு எந்திரிச்சிட்ட.
Bella எந்திரிக்க மாட்டியா?
முடியாது முடியாது.
இங்கதான் இருப்பியா?
ஆமாம், எந்திரிச்சிட்டா.
ஒட்டிக்கிட்டே
ரோசம் வந்துருச்சு.
என் தங்க பிள்ளை பாருங்க, அந்த பாசத்தை பாருங்க, யாராவது பாருங்க, எப்படி வந்து எப்படி படுத்திருக்கிறா பாருங்க.
பாசம் மலர்.
என் தங்கம்
கை நக்கக்கூடாது, கையில் நக்கக்கூடாது.
சி இப்படியே தாங்க இருக்கும். எங்கிட்டயே தான் கூடவே தான் இப்படியே வந்து படுத்துக்கணுமாமா.
நாளைக்கு குட்டி போட்டா எல்லாத்தையும் குட்டியும் கொஞ்சம் குட்டியும் தாயும் குடும்பத்தில் கூட்டிகிட்டு ஓடுதான் ஜாமத்துலேன்னு கொண்டு கூட்டிகிட்டு வந்து எல்லாம் உள்ளே விட்டு படுத்துக்க.
பேசு பேசு, உன்னை நான் பேசிக்கிறேன்னு பார்க்குறேன்.
கோழி அடக்காத்தாப்பில் காத்துக்கிட்டு இருக்கட்டும் உங்கள் அம்மா.
இவர் எப்படி பார்க்குறது உன்னைய?
ம் திருடி
நல்லா Bella இவர் அங்கே போய் படுத்திருந்தா இப்போ இங்கே வந்து எங்கே படுத்திருக்கிறாரு?
அங்கே படுத்திருந்த காலுக்கிட்ட இப்போ உடனே இங்கே வந்துட்டா.
இங்கே வந்து இப்படி இல்லை, இங்கே மேலே என் மேலே இப்படி தலையை பாதி தலையை வச்சு படுத்திருக்கிறது.
ம் வச்சு படுப்பான். எப்படின்னு பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாசத்தை என்ன சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
ம் பாசத்தில் வழுக்கி விட்டு உழுக.
ஆமாம்,
ம் இந்த கை நக்க கூடாதா? கெட்ட பழக்கம் அதெல்லாம். அந்த எச்சில் இதெல்லாம் ஏறும். நம்ம மயிர்கள் வழியாக
போ சாமி, அங்கே போய் படுப்போம். அங்கே போய் படுத்துக்க Bella, அங்கே போ, எந்திரி எந்திரி சாமி, Bella எந்திரி, அங்கே போ, அங்கே போ, உன்ற இடத்துக்கு போ, உன்ற இடத்துக்கு போ,
போக மாட்டான். நீ விட்டுண்டாமட்டு இப்போ போக சொல்கிறாளே,
உன்ற இடத்துக்கு போ சாமி, போ.
கதை நடக்காது நடக்காது.
ஒரு 10 தடவை சொன்னாதான் எந்திரிச்சு போவான்.
ம் ம்
இல்லைன்னா இந்தா இப்படி தான் படுத்துருப்பான். சரி,
நான் வைக்கிறேன் போங்க.
டாட்டா.
என்ன உங்கள் அம்மா கூட போய் முதுகு பின்னால் படுத்துருக்கா? ஏன் பாப்பா? ஆ முன்னாடி போய் படுப்பேன், இன்றைக்கி என்ன பின்னாடி வந்து படுத்துருக்கா? ஐயோ போட்டு நசுக்க போகிறாங்க அம்மா.
போகல, எந்திரிப்பல.
ஐயோ.
திரும்பி கூட நான் படுக்க முடியாது, அந்த மாதிரி தான் பண்றது.
ம் போட்டு ஒரே நசுக்கு நசுக்கிடுவா உங்கள் அம்மா. போ ஜப்பே ஆயிடுவேன். ஆமாம்,
போகல, நான் எப்படிதான் திரும்பி படுக்க?
நீங்கள் யார் என்ன பேசுனா எனக்கு என்ன? நான் அப்படித்தான் படுத்திருப்பேன். எனக்கு எங்கே இடம் பிடிக்குதோ அங்கே படுத்துருப்பேன்.
Bella குட்டி கோடி மயில அம்மாவுக்கு இடம் விடுறே.
நீங்கள் என்னை தொல்லை பண்ணுறீங்க?
திரும்பி படுக்க முடியாதுடி நானு.
எப்படி
பேசாமே படுத்திருப்பா பார்த்துக்கோ.
பொம்மை போட்டு அமுத்துனா பரவாயில்லையா? அமுத்த மாட்டாங்கிற நம்பிக்கை. ஏன் சாமி? ஆ, சும்மா சொல்கிறாங்க விய, நம்மளை அமுத்த மாட்டாங்க அப்படின்னு.
ஆமா.
மெது
ஏன் சாமி
எங்களுக்கு ரோசம் வராது, சும்மா குடஞ்சிக்கிட்டே இருக்கீங்க. போங்க, உங்களோட ஆறு படுத்துருப்பான், வேலை இல்லை, சும்மா பேசிக்கிட்டே இருக்காங்க.
போங்கப்பா. எங்க Bella குட்டிக்கு ரோசம் வந்துருச்சு.
நம்ம போய் தனியாக படுத்துக்குவோம்ல.
தங்கமே, எம்மட தங்கமே,
ஐயோ தங்கமே பித்தாளையே,
எம்மட தங்க பிள்ளை பாக்குறது பாரு. திருட்டுமுழி, ஏ திருட்டுமுழி,
திருடி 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 திருடி.
தங்கம் அது அது எப்படி போய் படுத்துருக்குது பாத்தியா?
ஆ, கொஞ்சம் உரசி பாரு தங்கத்தை.
24 கேரட் தங்கம். நீ வேற.
ஐயோ 22 கேரட்லாம் இல்லை, 24 கேரட்.
இப்படி சாமி சொக்க தங்கம். ஏன் சாமி? ஏண்டி மயிலு, அஞ்சு மயிலு, அஞ்சு மயிலு, தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, தங்க பிள்ளை.
த த த த த த த த வாய்க்குள்ள முடியெல்லாம் போயிடும்.
யாரெல்லாம் Bella குட்டியை பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஆமாங்க
இன்னைக்கு Bella குட்டியோட சேட்டையெல்லாம் போட்டிருக்கேன் பாருங்க.
ஆமாங்க.
அட்டைப்பெட்டி, காகிதம் எது கிடைக்குதோ டாரு டாரா டாரு டாரா பிச்சிருவா.
எது கிடைக்குதோ அது எல்லாம் நான்
ஏ சாமி.
அவ்வளோ சந்தோஷம் அதுக்கு அதில்.
ஃப்ரெண்ட்ஸ், video பிடிச்சா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாட்டா.
Bye bye.